அனைவருக்கும் வணக்கம். சினிமா என்பது ஒரு கனவு தொழிற்சாலை. அதில் வந்து சாதித்தவர்கள் குறைவு. ஆனால் அந்த தொழிலில் கால் ஊன்ற வேண்டும் என்கிற ஆசையில் பலர் ஊரைவிட்டு ஓடி வருகின்றனர். ஒரு பெண்ணுக்கு சினிமாவில் நடிக்க முதலில் அவர்களுக்கு தேவையானது கவர்ச்சியான புகைப்படங்கள். நடிக்க விரும்பும் நடிகர் நடிகைகளை வைத்து விதம் விதமாக போட்டோ எடுப்பதற்கென்றே சினிமா உலகில் ஆட்கள் இருக்கிறார்கள். அதில் சில சபல புத்திக்காரர்களும் உண்டு. அவர்கள் போட்டோ எடுக்கும் போதே நடிக்க விரும்பும் பெண்ணை எந்தெந்த விதத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அந்தந்த விதத்தில் பார்த்து விடுவார் என்கிறார்கள். சிறிது அசந்தால் அவர்களே அந்த பெண்ணையும் பதம் பார்த்து விடுவார்களாம். அதன் பின்னர் நடிக்க விரும்பும் பெண்கள் தனது புகைப்படங்களை பல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என என அனைவரிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அழகு கொட்டும் பைங்கிளி என்றாலும் நடிக்க வேண்டும் என்றால் எழுதப்படாத சில சட்டங்கள் உள்ளதாம். அதற்கு ஓகே என்றால்தான் அந்த பெண்ணை படம் தயாரிக்கும் நிறுவனம் போட்டோ செஷனுக்கே அழைக்குமாம். இப்படி தன்னை இழந்துதான் பல பெண்கள் ராஜ வாழ்க்கை வாழ்கிறார்கள். பட தயாரிப்பாளர், இயக்குனர், ஹீரோ ஆகியோரிடத்தில் தன்னை இழந்த பின்பு எதிர்காலத்தில் தொடர்ந்து நடிக்க அழைக்க வேண்டும் என்பதற்காக தாய்லாந்து, துபாய் போன்ற நாடுகளுக்கு அவர்கள் அழைக்கும் போது போகவும் வேண்டுமாம். இதில் சிலர் நடக்கும் சம்பவங்களை எல்லாம் படம் பிடித்து வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு தொந்தரவும் தருவார்களாம். படம் நடித்து நன்றாக ஓடினால் போதும், பல வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். பத்து வருடங்களுக்கு மேல் ஒரு நடிகையால் தொடர்ந்து முன்னணி நடிகையாக இருக்க முடியாது. பின்னர் அக்கா, அம்மா என்று கேரக்டர் மவுஸ் குறையும். இதில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து பழக்கப்பட்ட அவர்களால் அந்த வாழ்க்கையை விட முடியாமல் தவிப்பார்களாம். அப்போதுதான் சிலர் தவறான ஐடியாக்களை அவர்களுக்கு கொடுத்து விபச்சார தொழிலில் இயக்க இறக்குவார்களாம். பின்னர் போலீசாரால் கைது படலாம், அசிங்கம், அவமானம் என்று தற்கொலையை செய்து கொள்ளும் நிலை உருவாகுமாம். சினிமாவில் நடிக்க இப்படி ஒரு கதை இருக்க, கர்நாடகாவில் மகளிர் தினத்தன்று புதுமையை செய்துள்ளார் ஒரு புதுமை பெண். அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான பிரிதி மாயே ஹூஷாரு என்ற கன்னட படத்தை தயாரித்தவர் வீரேஷ். இவரிடம் ஒரு இளம்பெண் சினிமா வாய்ப்பு கேட்டுள்ளார். தான் அடுத்து தயாரிக்கும் படத்தில் கண்டிப்பாக அந்த பெண்ணை நடிக்க வைப்பதாக வீரேஷ் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி அந்த இளம்பெண் அவரது வீட்டில் தனியாக இருந்தபோது வீரேஷ் அங்கு சென்றுள்ளார். அவரிடம் சினிமா பற்றி பேச தொடங்கிய வீரேஷ் மெல்ல மெல்ல அப்பெண்ணிற்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதை கண்டு அதிர்ச்சியான அந்த பெண் அவரிடமிருந்து தப்பி வீட்டின் வெளியே ஓடி கதவை மூடி தாழ்பால் போட்டுவிட்டு அவரது குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தினருக்கு இது பற்றி தெரிவித்துள்ளார். அவர்கள் வீரேஷுக்கு தர்ம அடி கொடுத்துள்ளனர். அதன்பின் போலீசாரிடம் அவரை ஒப்படைத்தனர். இந்த விவகாரம் கன்னட சினிமா உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற வீரமங்கைகளுக்கு நாம் வாழ்த்து சொல்லுவோம். சபாஸ் பெண்ணே சபாஸ். நன்றி.